செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மாலை வணக்கம். அட போங்கப்பா. தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. காதே சலிக்கக்கூடிய அளவிற்கு விடுமுறை வரும், வந்து கொண்டே இருக்கும், மாற்றமே இல்லை இந்த வாரம் ஃபுல்லாக. ஓகேங்களா? நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த சைக்ளான், அது மன்னிக்க, இந்த மழை நிகழ்வு வந்துச்சு அப்படின்னா குறிப்பிட்ட சில மாவட்டங்களுக்கு தொடர்ந்து விடுமுறை வரும்னு சொன்னோம். மிக்ஜாம் வந்துச்சு, ஒரு வாரம் லீவை தட்டி தூக்குனாங்க. இப்போ நெக்ஸ்ட் இன்னொன்று ஒன்று வருது, ரிமால் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளர்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் நாளை கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பினை அம்மாவட்டத்துடைய ஆட்சியர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். பள்ளிகளுக்கும் விடுமுறை, கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு. இதன் காரணமா தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளை நடைபெற இருந்த செமஸ்டர் தேர்வுகள் ரத்து, அரையாண்டு தேர்வுகள் ரத்து. நான்கு நாள் தொடர்ந்து விடுமுறை. மஜா பண்றீங்க, பண்ணுங்க பண்ணுங்க. அந்த அளவுக்கு சேஃபா முக்கியம்பா. ஏன்னா இன்னமும் நிலைமை திரும்பல. ஓகேங்களா? மேபி ஃப்ரைடேவும் லீவு தான், அதையும் நான் சொல்லிடுறேன். சாட்டர்டே லீவு, சண்டே லீவு, மண்டேலேருந்து ஆஸ் யூஷுவல் காலேஜஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். காலேஜ் ஸ்கூல் எல்லாமே ஓப்பன் ஆகிடும். என்ன பிரயோஜனம், ஓப்பன் ஆகிட்டு அடுத்த லீவ் வந்துடுது. சரி, ஓகே, நெக்ஸ்ட் அடுத்தது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்ததுதான். திருநெல்வேலி மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமை பள்ளிகளை திறக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஆலோசனையும் வந்து போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் அடுத்த கட்டமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் வழக்கம் போல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் செயல்படும். இதனை தவிர்த்து தென்காசி மாவட்டத்திலும் நாளை வழக்கம் போல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் செயல்படும். இதனை தவிர்த்து கூடுதலாக மற்றும் சில மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களிலும் தொடர்ந்து தீவிர மழை பொழிவானது பதிவாகி கொண்டிருக்கு. எங்கெங்கன்னா திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள்ல நல்ல பரவலான மழை பொழிவு அங்கேயும் இப்ப பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதே போல தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல மீண்டும் மழை பொழிவும் தொடங்கி இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடருவதற்கான வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, ஓகே ப்ரோ, தென்காசிக்கு நம்ம நாங்கள் லாஸ்ட்டாக சாட்டர்டேக்கு அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறோம். ஒரு ஃபோர் டேஸ் கேப்க்கு அப்புறமா சில தாலுக்காக்களுக்கு விடுமுறை இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய கள சூழ்நிலைப்படி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அல்லது தலைமை ஆசிரியர்கள் முடிவுகளை அறிவித்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியான நியூஸும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்திலையும் பரவலான மழைப்பொழிவு சில இடங்கள்ல இப்போ பதிவாகிக்கிட்டு இருக்கிறதா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ்ல சொல்றதையும் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது.
ஸோ இதனால் அந்த மாவட்டங்களுக்கும் விடுமுறை அறிவிப்பு என்பது நாளைக்கு காலையில் கூட வெளியாகலாம். ஏன்னா தென்காசி மாவட்டத்துடைய கலெக்டர் சற்று லேட்டான முடிவை வந்து அறிவிக்கிறாரு. ஸோ அதனால் வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்னன்னா, இந்த ரிமால் சைக்ளான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொன்னீங்களேண்ணா, என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது டோட்டல் தமிழ்நாடுக்குமேப்பா. ஓகேங்களா? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அரியலூர், திருச்சி, கரூர், பெரம்பலூர், சேலம், ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, திண்டுக்கல், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கீழே நம்முடைய தேனி, அப்புறமா வந்து தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மேலே அப்படியே வந்தீங்கன்னா புதுக்கோட்டை, விருதுநகர், சிவகங்கை, கரூர், திருச்சி, நம்முடைய அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள், மேலே அப்படியே கடலூர், விழுப்புரம், ஏ டு ஜெட் எல்லாமே எக்ஸெட்ராங்க. வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஒட்டு மொத்த மாவட்ட புதுச்சேரி உட்பட இந்த ரிமால் சைக்ளானுடைய தாக்கம் இருக்க போகிறது. இதையும் பத்து நாட்களுக்கு முன்பு நாம் துல்லியமாக நம்முடைய சேனலில் நாம் கூறுகிறோம். முதலில் நாம் கூறுகிறோம், பிறகு பாருங்கள் நடக்கும் பொழுது தப்பட்டம் அடிக்கத்தான் செய்வோம். நடந்தது, நடக்கப் போவது அனைத்து விதமான விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து கொடுத்து விடுங்கள் நண்பர்களே. அடுத்தடுத்த காணொளிகள், அடுத்தடுத்த வீடியோக்கள்ல வந்து சந்திக்கலாம். நன்றி, தொடர்ந்து இணைந்திருங்க.